வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலியில் மேற்கு புறவழிச்சாலை வருது. நீங்கள் அடிக்கடி பேப்பரில் பார்த்துருப்பீங்க, செய்தியில் பார்த்துருப்பீங்க. எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம நாகர்கோவில் ரோடு அடை மிதிப்பான் குளத்துலேருந்து ஆரைக்குளம் வழியாக வந்துகிட்ருக்கு. வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நம்ம நேரடியாக போய் ஷூட்டிங் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எங்கெல்லாம் வருதோ அங்கேருந்து அங்கெல்லாம் உங்களுக்கு இடத்தோட மதிப்பு கண்டிப்பாக கூடிரும். சேல்ஸு நல்லா இருக்கும், ரீசேலும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்கி போட்டிங்கன்னா 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து சென்ட்டுக்கு 50,000 முதல் 1 லட்ச ரூபா வரை லாபம் கிடைக்கும். நான் எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு ஏற்றால ஒரு 21 பிளாட்டு விற்றேன். ஒரு சென்ட் விலை 2 லட்ச ரூபாய்க்கு விற்றேன். இன்றைக்கி ஒரு சென்ட் விலை 3,50,000 ரூபா. இங்கே ரிங் ரோடே வரலை, கல் மட்டும் தான் ஊனியிருக்காங்க. இங்கே வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது, பார்த்துக்கோங்க. நாங்களே ஷூட்டிங் பண்ணி நேரடியாக போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. மேற்கு புறவழிச்சாலை வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது வந்து ஆரைக்குளம், நம்ம ஷூட்டிங் பண்ணியிருக்க இடம் வந்து ஆரைக்குளம் ரிங் ரோடு பக்கத்தில் நமக்கு ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. DTCP approved, RERA approved இருக்குது. 1.5 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சொந்தக்காரங்க நண்பர்கள்லாம் தேவைன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட் தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஆரைக்குளத்தை சூஸ் பண்ணி போடுங்க. ரிங் ரோடு வந்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட்டுக்கு 50,000 முதல் 1 லட்ச ரூபா வரை லாபம் கிடைக்கும். இதுதான் அந்த சைட்டு. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. 30 அடி ரோடு இருக்குது, 23 அடி ரோடு இருக்குது, 1.5 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குங்க. 5 லட்ச ரூபாயிலேருந்து 10 லட்ச ரூபா, 15 லட்ச ரூபா, 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம். இங்கே உங்கள் பட்ஜெட் இருந்ததுன்னா இங்கே வாங்கிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு இருக்குது. பத்திரம் வந்து சட்ட வல்லுநர்களால் சரிபார்க்கப்பட்ட இடங்க. சூப்பரான இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம், வீடும் கட்டலாம். நன்றி.